Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசைக்கு நான் ஷேர் பண்ண போகிறது grapes popsicle recipe. சின்ன வயசுல தள்ளு வண்டியில் நம்ம குச்சியை சாப்பிடுவோம்ல, அது வீட்டில் எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நிறைய வகை பாப்சிக்கல் இருக்குங்க. பன்னீர் திராட்சையை வச்சு நம்ம எப்படி பாப்சிக்கல் பண்றதுன்னு பார்த்துடலாம். அரை கிலோ பன்னீர் திராட்சை எடுத்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான பன்னீர் திராட்சையா எடுத்துக்கோங்க. காம்பு எல்லாத்தையுமே எடுத்துருங்க. தண்ணியில கொஞ்சம் உப்பு சேர்த்து எல்லா திராட்சையுமே நல்லா கழுவிக்கோங்க. இப்படி ஒரு தடவை கழுவிட்டு மறுபடியும் சாதாரண தண்ணியில கழுவி எடுத்துக்கோங்க. அப்பதான் பழத்துல இருக்கிற பூச்சி மருந்து போகும். திராட்சையை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா வடிகட்டியில எடுத்துக்கோங்க. கையால பிழிஞ்சுக்கோங்க, மிக்சியில அடிக்க வேண்டாம். மிக்சியில அடிச்சோம்னா தோல் விதையோட நம்ம அடிக்கிறதுனால துவர்ப்பா இருக்கும். அதனால கையால பிழிஞ்சுக்கோங்க. நாங்க எடுத்திருக்கிற பன்னீர் திராட்சை இனிப்பா இருந்ததுனால நாங்க தண்ணி சேர்க்கல. நீங்க வாங்கியிருக்கிறது கொஞ்சம் புளிப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. குளுக்கோஸ் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துக்கிறதுனால புத்துணர்ச்சியா இருக்கும். உங்ககிட்ட அது இல்லைன்னா ஜீனி நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். Grapes எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துக்கிறதுனால நம்ம சின்ன வயசுல குச்சியை சாப்பிடும் போது எப்படி டேஸ்ட் இருந்ததோ அதே டேஸ்ட் இது கொடுக்கும். உங்ககிட்ட இந்த எசன்ஸ் இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாப்சிக்கல் மோல்டு சூப்பர் மார்க்கெட்ல ஆன்லைன்லலாம் கிடைக்கும். அது எல்லாத்தையுமே ஊற்றி வச்சுக்கோங்க. ஜூஸை அலுமினியம் ஃபாயிலை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. நடுவில் ஐஸ் குச்சியை விட்டுருங்க. நம்ம எடுத்திருக்கிற திராட்சையை பொறுத்து பாப்சிக்கல் டேஸ்ட் மாறுங்க. முடிஞ்ச அளவு நல்ல இனிப்பான திராட்சையை வாங்கி வச்சுக்கோங்க. மினிமம் 4 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வைங்க, ஃப்ரீசரில் வைங்க, இல்லை ஓவர் நைட் கூட வச்சிருங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அப்படியே குச்சி ஐஸ் மாதிரி தாங்க இருக்கும் சாப்பிடும்போது. பாப்சிக்கலை எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி சாதாரண தண்ணியில் மோல்டை வச்சு எடுங்க. 80s kids 90s கிட்ஸ்லாம் இந்த குச்சி ஐஸை பார்த்தோம்னா நம்மளுடைய மலரும் நினைவுகள்லாம் வரும். இதை மறக்கவே முடியாது. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸோட நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.